பார்த்தீங்கன்னா நம்ம கறி விருந்து வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. கறி விருந்து யாருக்குமே இல்லை, நம்மளுக்கு தான். நம்ம வீட்டில் செஞ்சு ஒரு 3 மாதமே இருக்கும். வெறும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டு குடல், ஆட்டு ஈரல், ஆட்டு ரத்தம் எல்லாம் பண்ண போகிறோம் இன்னைக்கு. பார்த்தா நம்ம 1 மணி நேரத்தில் செய்யணும்னு சொல்லியிருந்தோம்லங்க, அதனால பரபரப்பாக ஆகுது. எல்லாத்துக்குமே நான் சின்ன வெங்காயம் தான் போடுவேன். எப்பயுமே நான் எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் தான். பார்த்தீங்கன்னா மட்டனுக்கு வெங்காயம் வதங்குது, இது ரத்தம் ஊற்றியாச்சு. மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் தான் போடுவேன் ரசத்துக்கு. ரசம் பார்த்தீங்கன்னா 3 விதமாக வைப்பேன் நான். தக்காளி அரைச்சி விட்டு வைப்பேன், புளியை கரைச்சி கொதிக்க விட்டு அப்புறம் தக்காளி புளியெல்லாம் வேக வச்சு கரைச்சி வைப்பேன். 3-4 விதமாக வைப்பேன். பச்சை மிளகாயெல்லாம் போட்டு அரைச்சி வைப்பேன். அந்த ரசம் தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். ஏன்னா பாப்பாவுக்கு அந்த ரசம் தான் பிடிக்கும். அப்புறம் இல்லைன்னா பச்சை மிளகாய் போட்டு இந்த உலக்கில் போட்டு இடித்து பூண்டு இதெல்லாம் வச்சு அந்த ரசம் பிடிக்கும். இன்றைக்கி அந்த ரசம் தான் வைக்க போகிறேன். ஏன்னா நான்வெஜ்ஜுக்கு வந்து அது நல்லா கொஞ்சம் ஜீரணமாகும். எங்கள் வீட்டில் 4 வித ரசமும் சாப்பிட்ற ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் பிடிக்குங்க. பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஆயிடுச்சு, ரசம் ஆயிடுச்சு, ரத்த பொரியல் ஆயிடுச்சு. மணி எத்தனை தெரியல, அரை மணி நேரம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம ஸ்டார்ட் பண்ணி. இன்னும் பிரியாணி, மட்டன் குழம்பு, ஈரல் வறுவல் அது மட்டும் தான் இருக்குங்க. இப்போ சாப்பாடு, ரசம், ரத்த பொரியல் எல்லாம் ஆயிடுச்சு. மட்டனுக்கு நான் எப்பவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுக்குவேன். மஞ்சத்தூள் போட்டு நான் அரைச்சி வச்சுக்குவேன். எப்பவுமே ஒரு மடங்கு வந்து பூண்டு அதிகம், இஞ்சி அதிகமாக போட்டால் பூண்டு ஒரு மடங்கு கம்மியாக போடுவோம், அவ்வளோதான். இது வந்து ஈரலுக்குங்க. இது வந்து ஈரலுக்கு. எங்கள் வீட்டில் எப்பயுமே ஈரல் செஞ்சால் அந்த வடை சட்டி சாப்பாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு எப்பயுமே அடிக்கடி எத்தனை ஒரு வாரம் கூட எங்கள் பாப்பா பேசாமல் இருந்திருக்கா அவளுக்கு கொடுக்கலன்னு சொல்லி. சரிங்களா? இந்த ட்ரிப் நான் வடை சட்டி சாப்பாடை காட்டுறேன். நான் வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சு வச்சுக்க மாட்டேங்க. சின்ன வெங்காயம் வேணா உரிச்சு வச்சுக்குவேன் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னால். மற்றெல்லாம் கை கைக்கு தான் வெட்டிக்குவேன். எது வெட்டுறா இருந்தாலும், பச்சை மிளகாயா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, கை கைக்கு தான் வெட்டிக்குவேன் எப்பயுமே. வீட்டில் அரைச்ச தூள் தாங்க, ஒரே தூள் தான் மட்டன் குழம்புக்கு, நாட்டுக்கோழி குழம்புக்கு. ஆனால் இந்த டைம் நான் கொஞ்சம் வித்தியாசமாக அரைச்சேன். நாட்டுக்கோழி குழம்புக்கு தாங்க செம்மையாக இருந்துச்சு. ஆனால் மட்டனுக்கு இப்போ தான் மொதல் டைம் போடுறேன். கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் பயங்கரமான டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க நாட்டுக்கோழி குழம்பு. நம்ம அரைச்ச தூள் பயங்கரமானது. எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது, ஓ நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஒரு இது இருக்கா அப்படின்னு. ஆனால் என்னன்னு தெரியல, அது மல்லி, நாட்டு மல்லினால அப்படி. ஏன்னா எப்பயுமே நாட்டு மல்லி தான் போடுவேன், வேக வச்ச காய் தான் போடுவேன். ஒவ்வொரு காட்டு காய்களை பொறுத்தாட்டு மிளகா, வர மிளகாயை பொறுத்தாட்டுக்குங்க. சூப்பராக இருந்தது பாருங்க. கலரும் பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. தெரியுதுங்களா? ஈரல் பாருங்க, அல்வா துண்டு மாதிரி இருக்கும், கருப்பு கலர்ல. நல்ல அல்வா துண்டு எப்படி இருக்கும், மெரூன் கலர்ல அந்த மாதிரி இருக்கும் பாருங்க. அதனால தான் எங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டை வர்றது. இப்போ இப்படித்தான் இருக்கும். நான் எடுத்து முடிச்சு நான் காட்டுறேன் பாருங்க. ஈரல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. மல்லித்தலையை போட்டு இறக்கிற வேண்டியதான். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அல்வா துண்டு மாதிரி இருக்கும்னு. இங்கே பாருங்க, ஐயோ வர மாட்டேங்குது பாருங்க. பாருங்க, போசியில் போட்டுடலாங்க எடுத்து.
போட்டுட்டு நம்ம வீட்டில் இந்த எதுக்கு சண்டை வரும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த கடாயில் போட்டு சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு தான். இந்த கடாயில் போட்டு சாப்பிடுவோம்ல, அந்த சாப்பாட்டுக்கு தான் நம்ம வீட்டில் சண்டை வரும்னு சொன்னேன். இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்க. எடுத்து எடுத்து வலிச்சு வச்சுட்டு அந்த வடை கடாயில் இருக்கிறதுல 4 உருண்டைங்க கணக்காக பிரிச்சுட்டு இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு சண்டை வந்து ஒரு வாரம் பேசாமல் இருந்தாங்க. மொதல் உருண்டை இது எனக்கு, நான் இதுல விட்டு கொடுக்க மாட்டேங்க. பிள்ளைகளுக்கு எதை வேணாலும் விட்டு கொடுப்பேன், இந்த உருண்டை சோதுலாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். சரிங்களா? அதுக்கான இந்த உனக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒரு உருண்டை. சரிங்களா? இங்கே பாருங்க, அவளுக்கு ஒரு உருண்டையா தருண். அவன் என் உருண்டை நான் வாயில போட்டுருவேன், பெரிய உருண்டை. நான் உங்க அப்பாவுக்கு மட்டும், ஓகேவா? முடிஞ்சதுங்க, செஞ்சுட்டோம். நம்ம என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாங்களா? ஓகேங்க. கமகமக்க மட்டன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, ரத்த பொரியல். சரிங்களா? அடுத்து ஈரல் வறுவல், ஈரல் வறுவல், சாப்பாடு, சரியான சாப்பாடு. இன்னைக்கு ஒரு சாப்பாடு புடிச்சிட்டு இதுதாங்க சண்டே வீடியோ, தயிர் பச்சடி. ஓகேங்களா? இதுதான் நம்மளோட இன்னைக்கு சண்டே வீடியோ. பிடிச்சிருந்தா நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம சமையல் எப்படி இருந்துச்சுன்னு. ஓகேங்களா? நான் பசிக்குது, சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்பிட்ருப்பீங்க. ஓகே, பாய். நம்ம வீடியோவை மறக்காமல் பாருங்கள்.